வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக தமிழ் செய்திகளுடன். இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் இப்பொழுதே குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் அதே போல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து செய்திகளுக்குள் செல்லலாம் நேயர்களே. லிபரல் பார்ட்டியினுடைய தலைமை வேட்பாளர்களுக்குள் ஒருவராக இருந்த முன்னாள் எம்பி ரூபி டல்லா தற்போது லீடர்ஷிப் ரேஸிலிருந்து தூக்கி அடிக்கப்பட்டிருக்கின்றார். இது தற்போது கனடிய அரசியலின் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதேவேளை இவர் இறுதியாக 2011ஆம் ஆண்டுதான் எம்பியாக பதவி வகித்திருந்தார். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இவர் ஏறக்குறைய ட்ரம்பினுடைய நிலைப்பாடு போல ஒரு நிலைப்பாட்டை எடுத்து தான் ஒரு பிரதமராக கனடாவிற்கு சேவையாற்றுவேன் என்கின்ற ஒரு முன்மொழிவை வைத்திருந்தார். குறிப்பாக தற்போது கட்சி இவரை லீடர்ஷிப் ரேஸிலிருந்து தூக்கி அடித்திருக்கின்றது. இதற்கு கட்சி கொடுத்த விளக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், கடுமையான ஆய்வுகளுக்கு பின்னர் தான் இந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார்கள். குறிப்பாக கட்சியினுடைய ஒழுங்கு விதிகளை மீறியதாகவும் சரியான கணக்கு வழக்குகளை கொடுக்கவில்லை என்று சொல்லியும் இவர் மீது கட்சி குற்றம் சாட்டியிருக்கின்றது. தேர்தல் விதிமுறைகளுக்கு அமைவாகத்தான் இவர் இந்த போட்டியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார். இதேவேளை ரூபி டல்லாவினுடைய கருத்தாக இருப்பது என்ன அப்படி என்று சொன்னால், கர்ணியினுடைய வெற்றியை உறுதி செய்வதற்காக இவர்கள் என்னை களத்திலிருந்து தூக்கி இருக்கின்றார்கள். இலகுவான ஒரு வெற்றியை மார்க் கர்னிக்கு கொடுப்பதற்காக திட்டமிட்டே கட்சி தன்னை நீக்கிவிட்டது என்கின்ற ஒரு பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டை தான் ரூபி டல்லா வைத்திருந்தார். இதற்கான ரெஸ்பாண்டாகத்தான் கட்சியினுடைய சார்பாக இது ஏற்கனவே சரியான முறையிலே பலகட்ட ஆய்வுகளின் பின்னர் எடுக்கப்பட்ட முடிவு என்கின்ற ஒரு பதிலுரை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது எப்படியோ ரூபி டல்லா ரேஸிலிருந்து தூக்கப்பட்டிருப்பது மார்க் கர்னியினுடைய வெற்றி வாய்ப்பை இன்னும் பல மடங்கு அதிகரிக்க வைத்திருக்கின்றது. அடுத்த செய்திக்குள் செல்வதற்கு முன்பதாக நேயர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.